تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அனைவரின் மீதும் அல்லாஹுடைய பெரும் கருணையும் அன்பும் அருளும் நிறைவாக கிடைக்கட்டுமாக என்று துஆ செய்தவனாக என் வாழ்த்துரையை துவங்குகிறேன். சிறப்பான இந்த முப்பெரும் விழாவில் பல ஆலிம் பெருமக்கள் பங்கு கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான உரைகளை தருவதற்கு அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரித்தான மௌலானா அபூபக்கர் உஸ்மானி ஹஜரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சிறப்பான உரைக்கு வழிவிடும் எண்ணத்தில் சுருக்கமான சில விஷயங்களை சொல்லி என் வாழ்த்துரைகளை நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஈரோடு ரஹீமா சங்கு நகர் தாருல் இஹ்சான் மக்தபு மதரசா, நிஸ்வான் மதரசா இவைகள் இணைந்து நடத்துகின்ற இந்த விழாவிலே மதரசா மாணவ மாணவியர்கள் தாங்கள் கற்றறிந்த பல விஷயங்களை வெளிக்கொண்டு வரும் எண்ணத்திலே இங்கு பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மிக அழகான முறையிலே அவர்கள் தங்களுடைய திறமைகளை, தாங்கள் கற்றிருக்கிற கல்வியை இங்கே வெளிப்படுத்தினார்கள். நடைபெறுகிற இந்த விழா தாருல் இஹ்சான் என்ற மக்தபு மதரசா மற்றும் நிஸ்வான் மதரசாவுக்கான ஒரு விழாவாக இருக்கிறது. இந்த மதரசாக்களில் போதிக்கப்படுவது எது என்று பார்த்தோம் என்றால், பல விஷயங்கள் போதிக்கப்பட்டாலும் கற்றுக் கொடுக்கப்பட்டாலும் மிக முக்கியமாக குர்ஆன் பயிற்றுவிக்கப்படுகிறது, சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. குர்ஆனை கற்பது என்பதும் பிள்ளைகளுக்கு அதை கற்றுத் தருதல் என்பதும் சாதாரணமான விஷயம் அல்ல, அது மிக முக்கியமானது. அல்லாஹு தஆலா குர்ஆனை கற்றுத் தருதல் என்பதனுடைய முக்கியத்துவத்தை எப்படி விளக்கி சொல்லியிருக்கிறான், எப்படி விளங்கும்படி நமக்கு செய்திருக்கிறான் என்றால், நான் ஆரம்பத்தில் வாசித்த வசனத்திலே அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன், ரஹ்மானாகிய அல்லாஹ் குர்ஆனை கற்றுத் தந்தான். ஹலகல் இன்சான, அவன்தான் மனித சமுதாயத்தை படைத்தான் என்று சொல்கிறான். திருக்குர்ஆன் ஷரீஃபுடைய விரிவுரையாளர்கள் பல்வேறு விளக்கங்களை சொல்லக்கூடிய இடத்திலே இந்த வாக்கியத்தில் மனிதனை படைத்தது என்பது முதலாவது, குர்ஆனை கற்றுத் தருதல் என்பது அடுத்து நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் குர்ஆன் ஷரீஃபிலே குர்ஆனை கற்றுத்தருதலை முற்படுத்தி மனிதனை படைத்த விஷயத்தை பற்றி இரண்டாவதாக இறைவன் சொல்வது எந்த அடிப்படையில் அது சரி என்பதாக ஒரு கேள்வியை, ஒரு வினாவை வெளிப்படுத்தி அதற்கு அவர்களே பதில் சொல்வார்கள். இந்த மனித சமுதாயம் படைக்கப்பட்டதனுடைய முதன்மையான நோக்கமே குர்ஆனை கற்பதும் கற்பிப்பதும் தான். அதுதான் மிக முதன்மையான நோக்கமாக இருக்கிறது என்பதை குர்ஆனை கற்றுக் கொடுப்பது சம்பந்தமான விஷயத்தை முதன்மைப்படுத்தி அல்லாஹு தஆலா சொல்லி நமக்கு அதை தெளிவுபடுத்தி இருக்கிறான். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இந்த சமுதாயம் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் உதாரணம் நான்கு நபர்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முதலாவது நபர் அல்லாஹ் அவருக்கு செல்வ செழிப்பை தந்திருக்கிறான், அதோடு சேர்த்து மார்க்க அறிவையும் தந்திருக்கிறான். அல்லாஹ் வழங்கியிருக்கிற செல்வத்தை தான் கற்றறிந்திருக்கிற மார்க்க அறிவுக்கு ஏற்றவாறு நல் வழிகளிலே அந்த செல்வங்களை செலவு செய்கிறார், பல தர்ம காரியங்கள் செய்கிறார், மக்களுக்கான சேவைகளை அந்த செல்வத்தை பயன்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார். இப்படியான ஒரு மனிதர். இரண்டாவது ஒரு மனிதர், அவருக்கு செல்வத்தை அல்லாஹ் வழங்கவில்லை, ஆனால் மார்க்க கல்வியை ஞானத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். முதலாம் நபரை பார்த்து இந்த இரண்டாம் நபர், எனக்கும் அல்லாஹ் வசதி வாய்ப்பை தந்திருந்தால் அவர் போன்று பல நல்ல அறங்களை நற்காரியங்களை நானும் செய்வேனே என்பதாக ஏங்குகிறார். தன்னுடைய ஆவலை வெளிப்படுத்துகிறார். மனதளவிலே அவர் ஏக்கம் கொள்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹுமா ஃபில் அஜ்ரி சவாஉம், இரண்டு வகையினரும் கூலியில் சமமானவர்கள். செல்வந்தர் தனக்கு கிடைத்திருக்கிற செல்வத்தை பயன்படுத்தி எத்தனையோ பல நல்ல காரியங்கள் செய்ய முடியும் அல்லவா? அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாமல் எனக்கும் வசதி இருந்தால் நானும் இப்படி செய்வேனே என்று எண்ணுகிற காரணத்தினாலேயே செய்த நன்மையை இரண்டாவது ஏழையாக இருக்கின்ற அதே சமயம் கற்றறிந்த மார்க்க விளக்கம் உள்ள அந்த நபருக்கு அல்லாஹ் தந்து விடுகிறான் என்று கூறுகிறார்கள். இது இப்படியே இருக்கட்டும். இரண்டு வகையினரை பற்றி சொல்லி சொல்லியாச்சு. மூன்றாவது ஒரு வகை மனிதர், அவருக்கு அல்லாஹு தஆலா செல்வத்தை வழங்கியிருக்கிறான். ஆனால் அவருக்கு மார்க்க அறிவு கிடையாது. மார்க்க அறிவு இல்லை என்ற காரணத்தினாலே தனக்கு இருக்கிற செல்வத்தை தாறுமாறாக செலவு செய்கிறார், ஊதாரித்தனமாக செலவு செய்கிறார், ஆடம்பரமாக செலவு செய்கிறார், அனாவசியமான காரியங்களுக்காக செலவு செய்கிறார், பாவங்களுக்காக பயன்படுத்துகிறார். நான்காவது ஒரு வகை மனிதர், அல்லாஹ் அவருக்கு செல்வத்தையும் வழங்கவில்லை, மார்க்க அறிவையும் வழங்கவில்லை. ஆனால் இவர் முந்தைய நபரை பார்த்து எனக்கும் இவர் போன்று செல்வம் வசதி வாய்ப்பு இருந்தால் நானும் அவர் போன்று வாழ்வேனே, அவர் போன்று ஆடம்பரமாக வாழ்ந்திருப்பேனே, அனாவசியமான செலவுகளை நானும் செய்திருப்பேனே என்று மனதிலே ஆசை கொள்கிறார். இந்த ரெண்டு வகையினரையும் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுமா ஃபில் மிஸ்ரி சவாஉம், இரண்டு வகையினரும் தண்டனையில் கூட்டானவர்கள், சமமானவர்கள். முதலாம் நபர் வசதியை பெற்று அதை பாவமான காரியத்திலே அழித்து நாசமாக்கி அதன் மூலமாக தண்டிக்கப்படுகிறார். ஆனால் இன்னொருவர் அப்படியான வசதி எதையும் பெறவில்லை, ஆனாலும் மனதில் கொண்ட ஆசையின் காரணத்தினாலே அவர் பாவியாகி விடுகிறார். இங்கே நாம் சிந்தனை செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், செல்வமும் மனிதனுக்கு தேவைதான், கல்வி அறிவும் தேவைதான். இரண்டிலே எது முதன்மை தேவை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கி விடுகிறது. செல்வம் இருந்தும் மார்க்க கல்வி இருந்தால்தான் அவரால் பெரிய அளவிலே நன்மைகளில் ஈடுபட முடிகிறது. ஆனால் செல்வமே இல்லாமல் போனால் கூட ஒருவரிடத்தில் மார்க்க கல்வி மட்டும் இருந்துவிட்டால் செல்வந்தர்கள் தங்களுடைய செல்வத்தால் அடைகின்ற பாக்கியங்களை, நன்மைகளை, உயர்வுகளை தன்னுடைய மனதில் கொள்கிற ஆசையினாலே, ஆர்வத்தினாலே கூட ஒரு கல்வி அறிவு உள்ளவர் அறிந்து கொள்ள முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள்.
அதே போல மார்க்க கல்வி, மார்க்கத்தை பற்றிய தெளிவு ஒருவருக்கு இல்லாமல் போய் வெறும் செல்வம் மட்டும் இருப்பது அவருடைய அழிவுக்கு காரணமாகி விடுகிறது அப்படிங்கிறதையும், அந்த கல்வி அறிவு இல்லாத காரணத்தினாலே தன்னிடத்தில் வசதி வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட வசதியானவர்கள் செய்கின்ற ஆடம்பரமான வாழ்க்கை, மேற்கொள்கின்ற ஆடம்பரமான நடைமுறை, பாவமான காரியங்களை பார்த்து ஆசைப்படுவதனாலேயே பாவியாகி விடுகிறார் என்றால் அந்த அபாயம் கல்வி அறிவு இல்லாததனால் ஏற்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதை நான் சொல்ல வந்ததுடைய நோக்கம் என்னவென்றால், நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களாகி அவர்கள் தங்களுடைய செயல்களுக்கும் தங்களுடைய நடவடிக்கைகளுக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டிய அந்த சூழ்நிலையில் அவர்கள் பெருமளவில் செல்வத்தை பெறுகிறார்களோ இல்லையோ, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை நாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நாளைக்கு அவர்கள் செல்வந்தர்களாகவே வாழ்ந்தாலும் தாங்கள் பெற்றுகிற கல்வியின் அடிப்படையிலே அதை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வார்கள், நன்மையான காரியத்துக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். அல்லது வசதி வாய்ப்பு இல்லாத சாதாரண வாழ்க்கை வாழும் வாய்ப்பை பெற்றாலும் கூட நன்மையை அவர்கள் குறைத்துக் கொள்ளாமல் தங்களுடைய நீயத்தினால், தங்களுடைய எண்ணத்தினால் நன்மைகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தெளிவு பெற்றவர்களாக இருப்பார்கள். இதற்கு மாறாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை குறிப்பிட்ட அந்த பருவத்தில் கொடுக்க நாம் தவறினோம் என்றால் அது அவர்கள் செல்வத்தோடு வாழ்ந்தாலும் அவர்களை நஷ்டத்தில் நாசத்தில் தள்ளிவிடும். செல்வம் இல்லாமல் வாழ்ந்தாலும் கூட செய்யாத பாவங்களை கூட அவர்களுடைய கணக்கில் கொண்டு வந்து சேர்த்துவிடும் அபாயம் இருக்கிறது. எனவே இந்த மதரசாக்கள் என்பது எவ்வளவு பெரிய வேலையை செய்கிறது. மதரசாவில் பயிலக்கூடிய மாணவர்கள் எத்தகைய காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த மதரசாவுக்காக வேண்டி பாடுபடுபவர்கள் நிர்வாகிகளாக இருக்கலாம், வேறு ஏதாவது பொருளாதார ரீதியாக ஆலோசனையின் மூலமாக, உடல் உழைப்பின் மூலமாக, அல்லது கற்றுத்தருகின்ற ஆசிரியர்கள் என்ற முறையில மதரசாவுக்கு துணை புரிபவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மேற்கொள்கிற காரியம் சாதாரணமானதல்ல, மிக மகத்தானது. அத்தகைய மகத்தான காரியத்தில் ஈடுபடக்கூடிய இவர்களுக்கு அல்லாஹு தஆலா எல்லா வகையான வளமும் நலமும் நலனையும் அதிகமாக தந்தருள வேண்டும். இந்த மதரசா தொய்வின்றி தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த மதரசாவின் மூலம் இங்கு வாழுகின்ற சமுதாய மக்கள் அவர்களிடத்துல தீனுடைய மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும். குழந்தை செல்வங்களிடத்துல மார்க்கத்தை பற்றிய பற்றுதலும் மார்க்கத்தின் மார்க்கத்தை பற்றிய தெளிவும் அவர்களுக்கு ஏற்படுவதற்கு அல்லாஹ் இந்த மதரசாவை காரணமாக ஆக்கி தர வேண்டும் என்று வாழ்த்தி துஆ செய்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.